அமெரிக்காவில் குடியேற்ற கட்டுப்பாடுகள் குறித்த டிரம்ப் நிர்வாகத்தின் முக்கிய முடிவுகளில் ஒன்றான Green Card Lottery இடைநிறுத்தம் குறித்து இன்று நாம் ஆராய உள்ளோம். டைவர்சிட்டி விசா திட்டம் Green Card Lottery என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு குடியேற்ற சட்டம் மூலம் நிறுவப்பட்டது. அமெரிக்காவில் குடியேறியவர்களின் எண்ணிக்கையை பல்வகைப்படுத்தும் நோக்குடன் ஜனாதிபதி ஜார்ஜ் எச் டபிள்யூ புஷ்ஷால் இது தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் அமெரிக்காவிற்கு வரலாற்று ரீதியாக குறைந்த அளவிலான குடியேற்றங்களை கொண்ட நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு ஆண்டுதோறும் வரையறுக்கப்பட்ட எண்ணிக்கையிலான குடியேற்ற விசாக்களை ஒதுக்குகிறது. டிவி திட்டம் ஆண்டுதோறும் ஐம்பதாயிரம் விசாக்களை தகுதியுள்ள நாடுகளின் குடிமக்களுக்கு வழங்குகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தி இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இந்த லாட்டரிக்கு விண்ணப்பிக்கின்றனர். ஆனால் நானூறு விண்ணப்பதாரர்களில் ஒருவருக்கும் குறைவாகவே விசாக்கள் கிடைக்கின்றன. விண்ணப்பதாரர்கள் அமெரிக்க வெளியுறவுத்துறை இணையதளத்தில் ஒரு படிவத்தை பூர்த்தி செய்வதன் மூலம் லாட்டரியில் நுழைகிறார்கள். டிரம்ப் நிர்வாகம் கடுமையான குடியேற்ற கொள்கையை அமல்படுத்தும் ஒரு பகுதியாக சில கிரீன் கார்டு விண்ணப்பங்களின் செயலாக்கத்தை நிறுத்தியது. அமெரிக்காவிற்கு குடியேறுபவர்களை மிகவும் தீவிரமாக பரிசோதிக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக அங்கீகரிக்கப்பட்ட அகதிகளின் செயலாக்கமும் முடக்கப்பட்டது. இந்த இடைநிறுத்தம் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்ட இரண்டு குடியேற்ற நிர்வாக நடவடிக்கைகளை செயல்படுத்துவதற்கு அவசியம் என்று உள்நாட்டு பாதுகாப்புத்துறை கூறியது. பிரவுன் பல்கலைக்கழகம் மற்றும் மிக் துப்பாக்கிச் சூடு சந்தேக நபரை அமெரிக்காவிற்குள் வர அனுமதித்த Green Card Lottery திட்டத்தை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இடைநிறுத்தினார். உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் கிறிஸ்டி நோம் இந்த தனிநபர் ஒருபோதும் நம் நாட்டிற்குள் அனுமதிக்கப்பட்டிருக்க கூடாது என்று எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். டிரம்ப் நிர்வாகம் இந்த வழக்குகளை பல முனைகளில் எதிர்த்து போராடியது. தடுப்பு கொள்கை சட்டப்பூர்வமானது என்றும் கூட்டாட்சி நீதிமன்றங்களுக்கு அதை மறுபரிசீலனை செய்ய அதிகாரம் இல்லை என்றும் வாதிட்டது. ஆனால் கூட்டாட்சி நீதிபதிகள் இந்த அதிகார வரம்பு வாதங்களை பெரும்பாலும் நிராகரித்தனர். அரசியலமைப்பு மற்றும் கூட்டாட்சி சட்டங்களுக்கு இணங்குகிறதா என்பதை மறுபரிசீலனை செய்ய நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் உள்ளது என்று கண்டறிந்தனர். இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து பல ரத்து முயற்சிகளை தாங்கி வந்துள்ளது. டிரம்ப் தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் டைவர்சிட்டி லாட்டரியை நீக்குவதில் கவனம் செலுத்துவாரா? அவ்வாறு செய்தால் அது எவ்வளவு வெற்றிகரமாக இருக்கும் என்று கணிப்பது கடினம். டிரம்ப் கடந்த காலத்தில் ஒரு திறன் அடிப்படையிலான அமைப்பை அறிமுகப்படுத்த விரும்புவதாக கூறினார். ஆனால் இந்த புதிய அமைப்பு எவ்வாறு செயல்படும் என்பது குறித்து எந்த விவரங்களையும் வழங்கவில்லை. திறன் அடிப்படையிலான குடியேற்ற அமைப்பை நிறுவுவதற்கு காங்கிரஸ் மூலம் விரிவான சட்டம் இயற்றப்பட வேண்டும். இது அமெரிக்க குடியேற்ற அமைப்பை ஃபண்டமெண்டலி மாற்றும். டிரம்ப் நிர்வாகம் குடியேற்றம் குறித்து நிர்வாக நடவடிக்கைகளில் முன்னோடியில்லாத வேகத்தை அமைத்தது.
அமெரிக்க குடியேற்ற அமைப்பின் பல கூறுகளை கலைத்து புனரமைக்கும் நானூற்று எழுபத்தி இரண்டு நிர்வாக மாற்றங்களை இயற்றியது. மனிதாபிமான பாதுகாப்புகள் கடுமையாக குறைக்கப்பட்டன. அமெரிக்க மெக்சிகோ எல்லை மேலும் மூடப்பட்டது. குடியேற்ற அமலாக்கம் மிகவும் சீரற்றதாக தோன்றியது. மேலும் பலருக்கு சட்டபூர்வமான குடியேற்றம் எட்டாததாக மாறியது. டைவர்சிட்டி விசா திட்டத்தின் வரலாறு சுவாரஸ்யமான தோற்றங்களை வெளிப்படுத்துகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறில் ஐரிஷ் மற்றும் இத்தாலிய குடியேற்றக்காரர்களுக்கு குடியேற்றத்தை எளிதாக்க காங்கிரஸ் இதை அறிமுகப்படுத்தியது. அப்போது பல ஐரிஷ் விண்ணப்பதாரர்களுக்கு தேவையான வேலை திறன்கள் அல்லது அமெரிக்காவில் நெருங்கிய உறவினர்கள் குடியேற தகுதி பெறவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் ஐரிஷ் அமெரிக்க மற்றும் இத்தாலிய அமெரிக்க குழுக்கள் இந்த நாடுகளுக்கு மிகவும் சாதகமான குடியேற்ற கொள்கைகளை மாற்ற காங்கிரஸ் மீது அழுத்தம் கொடுத்தன. Trump நிர்வாகத்தின் குடியேற்ற தடுப்பு கொள்கை கூட்டாட்சி நீதிபதிகளால் பரவலாக நிராகரிக்கப்பட்டது. ஜூலை கொள்கை அறிவிப்பு வெளியான சில மாதங்களுக்குள் எழுநூறுக்கும் மேற்பட்ட அவசரகால ஹேபியஸ் மனுக்கள் கூட்டாட்சி நீதிமன்றங்களை அடைந்தன. சவால்கள் முன்னூற்று ஐம்பது வழக்குகளில் வெற்றி பெற்றன. இது அமெரிக்கா முழுவதும் சுமார் ஐம்பது வெவ்வேறு நீதிமன்றங்களில் அமர்ந்திருந்த நூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட நீதிபதிகளால் தீர்மானிக்கப்பட்டது. இந்த தகவல்கள் அமெரிக்க குடியேற்ற கொள்கையின் சிக்கலான தன்மையையும் அதன் தொடர்ச்சியான பரிணாம வளர்ச்சியையும் எடுத்துக்காட்டுகின்றன.